நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். சந்தித்த பொழுது எங்களுடைய இந்த பிரச்சனையை நான் முன்வைத்தேன். அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த பதினான்கு காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். ஆக நான் அங்கு எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். இருந்தும் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த பதினான்கையும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மண் அகழ்வு என்பது கனிய மண் அகழ்வு முற்றாக இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். நான் போய் இந்த மக்களை சந்தித்ததன் பிற்பாடு இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு வந்தேன். இங்கு நாங்கள் எந்த விதமான பேப்பரும் நாங்கள் சைன் பண்ணவில்லை.